ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel Paper Rocket Farm. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மொட்டை மாடியில் இருக்கிற ஃபார்மில் வந்து கோழி குஞ்சு வந்து ஹேச்சிங் ஆகிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூஸ்வலி வந்து தாய்க்கோழிக்கிட்ட நம்ம அடை வச்சு குஞ்சு பொரிச்சோன்னா நிறைய பேர் எல்லாரும் பண்ணுறது வந்து தாய்க்கோழியில் அடை உக்கா அடை உட்கார வச்சு குஞ்சு பொரித்து தாய்க்கோழியை வளர்த்து விட்டுரும். அது வந்து நல்ல ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும் போது அந்த பிரச்சனைகள் இல்லை. நம்மக்கிட்ட மினிமம் ஸ்பேஸாக இருக்கும் போது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மாற்றி மாற்றி அந்த பிளானை கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணுறோம். எப்படின்னா, கோழியில் வந்து முட்டை வச்சு அடை உட்கார வச்சுருவோம். அடை உட்கார வச்சு குஞ்சு பொரிச்சோன்னே அந்த குஞ்சுங்களெல்லாம் நம்ம வந்து எடுத்துருவோம். எடுத்து brooding மெத்தடில் வச்சுருவோம். அந்த brooding மெத்தட் வந்து யூஸ்வலி எல்லோரும் ஃபாலோ பண்ணுறது வந்து இன்குபேட்டர் வச்சு இன்குபேட்டர்லேருந்து ஹேச்சிங்கை எடுத்து ஹேச்சரில் வச்சு ஹேச்சர்லேருந்து ப்ரூடிங்கில் வைப்பாங்க. நான் என்ன பண்ணிடுவேன்னா, தாய்க்கோழியில் அடை உட்கார வச்சு அதில் பொரிஞ்சோடனே அதை தூக்கி நம்ம ப்ரூடிங்கில் வைப்போம். ஏன்னா எல்லா முட்டையும் ஒரே நாளில் வைக்கிறதில்ல. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முட்டையை எடுத்து ஃப்ரிட்ஜில் கண்டெயின் பண்ணி மொத்தமாக ஒரு பத்து முட்டை இருபது முட்டைன்னு சேர்த்து சேர்த்து வச்சு வைப்பாங்க. எனக்கு அதுவும் இஷ்டம் இல்லை. என்னன்னைக்கு கிடைக்குதோ அன்னன்னைக்கெல்லாம் சே எடுத்து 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 வச்சுருவேன். ஸோ டேட் கணக்கு எனக்கு தெரியாது. ஒரு நாள் ஒன்று புரியும், ஒரு நாள் ஒன்று புரியாது, அந்த மாதிரி இருக்குது. அண்ட் ஒன் மோர் திங் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கோழி நாலு கோழி கிட்ட நம்ம வைக்கிறதுனால மாற்றி மாற்றி எல்லாம் பொரியறதுனால இத்தனை குஞ்சுங்குமே ஃபார் எக்ஸாம்பிள் ஐம்பது முட்டை வைக்கிறேன்னா ஒரு நாற்பது கோழி குஞ்சு பொரியுதுன்னா நாற்பது கோழி குஞ்சுங்களுக்குமே ஒரே தாய் கோழியாக வச்சா தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ தான் மற்ற இருந்த நாலு கோழிங்களையும் வந்து திருப்பி கொஞ்சம் தேடி வந்து அதுங்களும் முட்டை இடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு தாய்க்கோழி போதும். யூஸ்வலி நான் வீடியோவில் பார்த்தபடி வந்து முப்பது முப்பது தாய்க்கோழிக்கு வந்து சி சாரி முப்பது குஞ்சுக்கு வந்து ஒரு தாய்க்கோழி போதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஐம்பது வரைக்குமே ட்ரை பண்ணேன். எனக்கு போன வாட்டி கூட அது சக்சீட் ஆச்சு. என்ன கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை இருக்காது, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கன்ஃபார்மாக கொஞ்சம் அதுக்கு அந்த அனல் கொடுக்க முடியாது. ஸோ பேசிக்கலி ஸ்டார்டிங் வந்து கன்ஃபார்மாக ஒரு டென் டேஸ்க்கு brooding மெத்தடில் நம்ம நல்லா ஹீட் கொடுத்தோன்னா அதுங்க கொஞ்சம் தெளிவாயிடுங்க. அதுக்கப்புறம் தாய்க்கோழிக்குள்ளே சேர்த்து விட்ருவேன். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒன்று ஹேட்ச் ஆகிடுச்சு, நான் மேலே போய் காட்டுறேன். இப்போதைக்கு ஒன்று ஹேட்ச் ஆகிருந்தது. அதை வந்து இப்போது ரெண்டு நாள் நம்ம அதுக்கிட்ட வச்சுருந்தோம். நேற்று தனியாக விட்டும் பார்த்தேன், அது கொஞ்சம் தீனி ஒழுங்காக எடுக்கும் வந்து. ஸோ நம்மக்கிட்ட கீழே வந்து யூஸ்வலி என் ரூமில் தான் வந்து ப்ரூடிங்கு இன்குபேட்டர்லேருந்து எல்லாம் இருக்கும். நானும் அனிமல் பிளானட் மாதிரி என் ரூமில் வச்சுன்னு வாழ்ந்துன்னு தான் இருந்திருந்தேன். அதில் வந்து இன்குபேட்டர் ஃபெயிலியர் மெத்தட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம். அப்படி யார் யாரெல்லாம் வந்து இன்குபேட்டரை பற்றி பார்க்கலையோ அந்த வீடியோ போய் பாருங்கள், ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்கும். இப்போ வந்து ப்ரூடிங்கை காட்டுறேன் எங்கேன்னு. ஸோ இங்கே தான் வந்து brooding மெத்தடு. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு பாக்ஸு எடுத்துப்போம். பாக்ஸ் எடுத்துகிட்டு கீழே நியூஸ் பேப்பர் வச்சுட்டு இதுக்குள்ளேயே தண்ணியும் சின்ன இதில் இந்த மூடியில் தண்ணியும் இதில் கொஞ்சம் தீனியும் போட்டு வச்சுருவேன். இந்த ரெண்டுத்துலேயும் வந்து இதில் தீனி இதில் தண்ணி போட்டு வச்சுருவேன். அந்த தண்ணியில் வந்து பார்த்தோன்னா ஒன் வீக் வரைக்கும் குளுக்கோஸு இல்லைன்னா கருப்பட்டி, இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறது சர்க்கரை, இதெல்லாம் தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டோன்னா அதுக்கு எனர்ஜி கொஞ்சம் கிடைக்கும். அது அட் the same time மஞ்சக்கரு வந்து அது முட்டையில் இருக்கும்போது சாப்பிட்ட கழிவுங்கள்லாம் வெளில வரும். அதுக்காக தான் வந்து சக்கரை தண்ணி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து ஏற்கனவே வந்து கலந்து வச்சுருக்கேன். எப்படின்னா சர்க்கரை, மஞ்சள், அதுக்கப்புறம் சீரகம் அரைச்சி இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அதை டெய்லி ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு தண்ணியில் கலந்து வச்சுருவேன். அண்டு லைட் பார்த்தோன்னா வந்து ஃபுல் டைம் மெயினாக வந்து இது நம்மக்கிட்ட வந்து இன்வெர்ட்டர்லேயும் இது கனெக்ஷனில் இருக்கும். அப்போ தான் வந்து இன்கேஸ் கரண்ட்டு கிரண்ட்டு போயிடுச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும். ஸோ இப்படி தான் ஃபுல் ஒரு கார்னரில் வச்சுருவேன். ஸோ லைட் வேணும்னா கொஞ்சம் அனல் இன்னும் வேணும்னா கிட்ட வந்துடுவாங்க, அனல் வேணான்னா கொஞ்சம் தள்ளி போயிடுவாங்க. ஸோ விட்டுட்டோன்னே காட்டுறேன் எப்படி என்னன்றது. ஸோ நம்மளோட brooding மெத்தட் தான். இதில் brooding மெத்தடில் இதெல்லாம் வச்சு குஞ்சு விட்டுட்டு இந்த துணியை போட்டு மூடி வச்சுருவேன். அதை நான் காட்டுறேன் எடுத்துகிட்டு வந்து முடித்தோன்னே. இதுதான் நம்மளோட brooding ஸ்பேஸு. இதோட நம்ம மேலே போய் நம்ம குஞ்சு பொரிஞ்சிருக்கிறத எடுத்துகிட்டு வருவோம். ப்ளஸ் கூடயும் வேறு என்னென்ன குஞ்சுங்க பொரிஞ்சிருக்கான்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மேலே தான் வந்திருக்கோம், நம்ம பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். கீழே வந்து நம்ம brooding மெத்தட் பற்றி நான் சொல்லியிருந்தேன். இப்போ கோழி குஞ்சை எடுத்துகிட்டு நம்ம கீழே எடுத்துகிட்டு போய் brooding போட்டுடலாம். இங்கே கொஞ்சம் சவுண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இறைச்சல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, நம்ம இது இங்கே தான் வந்து நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கோம். மொத்தமாக வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கோழிக்கிட்ட நான் வந்து முட்டை அடை வச்சுருக்கேன். ஒவ்வொரு கோழிக்கிட்டையுமே பத்துலேருந்து பன்னெண்டு முட்டை கிட்ட வச்சுருவேன். நிறைய பேர் வந்து பதினஞ்சு கிட்ட வைக்கிறாங்க, பத்து வைக்கலாம்னு சொன்னாங்க. நான் பதினஞ்சும் போகாத பத்து வைக்காத பன்னெண்டுன்ற கணக்கு வைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு ஒரு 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 தாய்க்கோழிக்கிட்ட ஸோ இதான் அந்த தாய்க்கோழி, நல்லாவே அடை காக்கும். அந்த தாய்க்கோழி அடை காத்து பொரிஞ்ச குஞ்சு தான் இவங்க. ஸோ இந்த குஞ்சு தான் அது. இப்போதைக்கு ஒன்று பொரிஞ்சிருச்சு, இன்னும்லாம் பொரியல. வரப்போகிற டேஸில் எல்லாம் பொரியும். இப்போ கொஞ்சம் ரொம்ப கிளம்ஸியாக வச்சுருக்கேன். என் பிளான் என்னன்றதை நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பிளான் பண்ணேன்னா, இது கீழே வந்து கூண்டு மாதிரி அடித்து பண்ணலான்ற பிளான் பண்ணேன். ஓப்பனாக வைக்கலான்றது தான் என் பிளானே. லைக் எப்படி ஓப்பனாக வைக்கலான்னா, தாய்க்கோழியை வந்து அடை உட்கார வச்சுட்டோன்னா அவங்க தேவைக்கு எப்போ பசி இருக்குதோ தேவைப்படுதோ அப்போ போய் தண்ணி குடிச்சிட்டு தீனி சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம ஃபஸ்ட்டு இருந்த டைமில் இருந்திருக்கு. அந்த டைம்லலாம் கொஞ்ச நாள் நம்ம வீடியோ எடுக்கல. அப்போ கொஞ்சம் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் எப்படி செய்கிறது எல்லாம் செய்கிறதுன்றத. பட் இந்த இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்மக்கிட்ட சேவல் அதிகமாகிட்டதுனால தாய் கோழிங்க அதோட அடை உட்கார இடத்துலேருந்து ஏஞ்சி வந்து சாப்பிட வந்தாலோ தண்ணி குடிக்க வந்தாலோ மற்ற கோழிங்க வந்து மேட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுங்க, அதுங்க சாப்பிடவே முடியல. அதனால என்ன பண்ணிடுவேன், நான் மூடி வச்சிருவேன். எல்லாரையும் மூடி வச்சுட்டு நம்ம கூண்டு இருக்குது அங்கே. ஸோ இந்த கூண்டு இருக்குது, அந்த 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 கூண்டு இருக்குல்ல, அந்த கூண்டுக்குள்ளே ரெண்டு கோழியை விட்டுருவேன். அடை உட்கார இருக்கிற ரெண்டு கோழியை விட்டுட்டு தண்ணியும் தீனியும் வச்சிருவேன், மூடி வச்சிருவேன். அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கிட்ட வச்சோன்னே அதுங்க தண்ணியும் தீனியும் சாப்பிட்றோம். திருப்பி எடுத்துன்னு வந்து இங்கே விட்டுருவேன். திருப்பி அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு ரெண்டு கோழி எடுத்துன்னு வந்து விடுவேன். ஸோ இப்படி தான் நான் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் பண்ணபடி பார்த்தோன்னா டெய்லி என்ன பண்ணுவேன், அதுங்க அடை உட்கா எப்பவுமே வந்து தாய்க்கோழி அடை உட்கார வச்சுச்சுன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் ஏஞ்சிக்கும். ஆனால் நான் டெய்லி என்ன பண்ணுவேன், நான் தீனி வைக்கும் போது தீனி வைக்கும் போது என்ன பண்ணுவேன், கோழியை கோழியை எடுத்து வெளில விட்டுடுவேன். கோழியை எடுத்து வெளில விட்டுட்டு நான் இப்போ எல்லாம் மூடி வச்சிருக்கிற மாதிரி மூடி வச்சிருவேன். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் கூட வெளியே மேய்ஞ்சிட்டு தீ வரட்டும்னு சொல்லிட்டு விட்டுடுவேன். ஸோ அந்த டைமில் வந்து வெளியில் மேயும் போது ம நிறைய சேவல் இல்லாதனால ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு சாப்பிட்டு வந்துருங்க. இப்போ சேவல் அதிகமாக இருக்கனால பெரிய பிரச்சனையாக இருக்குது. பட் அடுத்த என்னோட பிளான் என்னென்னா, கடை கடைசியில் வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழிங்களை வச்சுருக்கோம். ஸோ அந்த நாட்டுக்கோழியிலேருந்து எல்லாத்தையும் வெளியில் விட்டுட்டு அந்த இடத்துல அடை உட்கார்ற கோழிங்களை மட்டும் உட்கார வச்சுட்டு இந்த இந்த இங்கே இருக்கிற சிஸ்டம் இந்த எல்லா பேட்சையும் தூக்கி அங்கே உள்ளே வச்சுட்டு அங்கேயே வந்து ஆச்சிங் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று அப்படி பண்ணணும். இல்லைன்னா இங்கேருந்தே ஆச்சிங் எடுத்துட்டு எல்லா கோழி குஞ்சியும் அங்கே விட்டுட்டு தாய் கோழியை விட்டுறணும். இந்த ரெண்டு பா ரெண்டு ஐடியாவில் எதனா ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். ஸோ வாங்க நம்ம இப்போ கீழே எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போதைக்கு ஒன்று தான் ஆட்ஸ் ஆயிருக்கு. இது டூ டேஸ் பிஃபோர் ஆட்ஸ் ஆனது. ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இன்குபேட்டர்லையும் பண்ணும்போது இன்குபேட்டருக்கும் இதுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. ஏன்னா இன்குபேட்டரில் பொரியும் போது நிறைய பேர் சொன்னாங்க. பட் எனக்கு ஃபஸ்ட்டு டைமுக்கு அது வந்து அட என்ன எல்லாரும் கதை சொல்கிறாங்களேன்ற மாதிரி ஒரு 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 இது இருந்தது எனக்கு. அதுக்கு அதுக்கான மாற்று கருத்தாக இருந்தது. பட் நானும் அதை அனுபவப்படும் போது தான் ரைட்டுன்னு ஃபீல் பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இன்குபேட்டரில் வந்து செய்யும் போது கருங்கோழி குஞ்சுங்க தான் செஞ்சோம். பட் அதுங்க ஹெல்த்தியாக தான் இருந்தது. ஆனால் நாட்டுக்கோழி குஞ்சுங்க வந்து அந்தளவு ஹெல்த்தியாக இல்லை. தாய்க்கோழி கிட்ட வந்து பொரிஞ்சு வரத்தோட ஹெல்த்தினஸ்ஸே வேறு. அந்த கோழி குஞ்சே வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு நல்லா புசு புசுன்னு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து இன்குபேட்டரில் வந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சு தான் வரும். ஆனால் வந்து தாய்க்கோழியில் அடை உட்கார வச்சு நம்ம பார்த்தோன்னா ஃபஸ்ட் டேலேயே அதுங்க அவங்க அந்த த அம்மா கொடுக்குற ஹீட்டில் நல்லா ஒரு அந்த புசு புசுன்னு நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். ஸோ அதான் one one or two days வந்து நான் தாய்க்கோழி கிட்ட பொரிஞ்சோன்னே வச்சுட்டு அடுத்த டைம்லாம் நம்ம வந்து கீழே வந்து ஹீட் வச்சு கொடுத்துடலான்றது தான் என் பிளானு. ஸோ வாங்க நம்ம கீழே எடுத்துன்னு போய் நம்ம brooding வச்சிடலாம்.
ஸோ brooding வந்து மெயினான விஷயம் என்னென்னா, இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ டெய்லி வந்து கன்ஃபார்மாக வந்து ஒரு வாட்டியாவது பேப்பர் மாற்றிடணும். இல்லைன்னா வந்து அவங்க போகிற ஷிட்டை அவங்களே சாப்பிட்டு சாப்பிட்டு நோய் வந்துடும். நோய் வந்துச்சுன்னா குஞ்சுங்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். அண்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து இது நான் சொன்ன மாதிரி அதான் ஒவ்வொருத்தர் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை அதெல்லாம் போடுவோம். நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம், இதில் மஞ்சள் இருக்குது, அதுக்கப்புறம் சீரகம் இருக்குது. இது கொஞ்சம் இதில் போட்டு வச்சுருவேன் நான். தண்ணியும் கொடுக்கலாம். நான் நான் நம்ம பழக்கம் பண்ணுறது தான். நான் ஓ சுடு தண்ணி கொடுத்து பழக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுடு தண்ணி கொடுக்கறதில்ல. ஒரு ரெகுலராக அதே அதுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம brooding வந்து கோழி குஞ்சு விட்டாச்சு, தண்ணி வச்சாச்சு, தீனி வச்சாச்சு. இதுக்கு மேலே அவங்களோட கடமை என்னென்னா தண்ணியும் தீனியும் கரெக்டாக ரெகுலராக எடுத்துக்கணும். அண்ட் நம்மளோட கடமை டெய்லி ஒன்ஸ் கன்ஃபார்மாக பேப்பர் மாற்றிடணும். இப்போவே பார்த்தீங்கன்னா விட்ட கொஞ்ச நேரத்துலேயே ஷிட்டு போயிட்டாங்க அங்கே இங்கே. ஃபஸ்ட்டு டைம் மட்டும் இங்கே கீழே போட்டிருக்கேன், அப்போ தான் வந்து கொத்தி கொத்தி சாப்பிடுன்னு. ஒன்ஸ் அது தீனி சா அதான் இதான் அதுங்கிட்ட இருக்கிற பிரச்சனை. இதான் இதை சாப்பிட்ணும் அப்படின்றது தெரியணும். ஆ இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது காலியாக ஆரம்பிச்சோன்னே அடுத்த வாட்டியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த தீனியோட அதோட டேஸ்ட்டு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த வாட்டிலேருந்து இந்த மாதிரி பாக்ஸில் இதில் போட்டு வச்சுருவேன். ரெகுலராக தீனி எடுத்துருவாங்க. ஸோ இதில் இப்போது நம்ம கிட்டே இருக்கிற கிளைமேட் வந்து கொஞ்சம் ஓவர், என்ன சொல்கிறது, கொஞ்சம் ரெய்னி சீசனாக இருக்குது. அதனால் ஹீட் கொஞ்சம் நல்லா கண்டெயின் ஆகணும்னு நான் என்ன பண்ணுவேன்னா துணி வச்சுருக்கேன். ஸோ இந்த துணியை வந்து மேலே போட்டு மூடிடணும். அப்போ தான் ஹீட்டு கண்டெயின் ஆகும், இல்லைன்னா கஷ்டம். அண்டு ஹீட்டுக்காக மட்டும் கிடையாது, இன்னொன்று கோழி குஞ்சுங்க கொஞ்சம் வளர வளர எகிற ஆரம்பிக்கும். இது இருந்ததுன்னா கொஞ்சம் எகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கைஸ், நம்ம வந்து சிக்ஸை சிக்கை வந்து மேலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம brooding மெத்தடில் வச்சாச்சு. வச்சுட்டு தண்ணி வச்சாச்சு, மெயினாக ஸ்டார்டர் போட்டு வச்சாச்சு. ஸ்டார்டர் வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து அவங்களுக்கு திருப்பி நல்லா தேத்தி எடுத்துகிட்டு வர முடியும். மினிமம் brooding வந்து ஒன் வீக்காவது வச்சே ஆகணும். நம்ம டென் டேஸ் நான் வைப்பேன். Ten days to fifteen days வச்சுட்டு அதுக்கப்புறம் தாய்க்கோழியோட சேர்த்து விட்ருவேன். இப்போ வந்து நம்ம brooding மெத்தடில் வச்சாச்சு. இன்னும் வரப்போகிற டேஸில் இன்னும் எத்தனை சிக்ஸ் நம்மளுக்கு வருதுன்றதை பார்த்துட்டு அதையும் நம்ம வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். And until then bye bye guys, take care.